அட இந்த பிக் பாஸ் அப்படின்றது உள்ளுக்குள்ள போன போட்டியாளர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர், அவங்கள்ட்ட மக்கள் பாக்குறாங்க, அவங்கள தான் மக்கள் பார்த்து ஓட்ட போடுறாங்க, அதன் மூலம் வந்து டைட்டில் வின் பண்றாங்க. அப்படியா? சத்தியமா இல்ல. சோ மக்கள் வந்து பார்க்கிறது, ஒருத்தரை தீர்மானிப்பது உள்ளுக்குள்ள போன போட்டியாளர்களை மட்டுமல்ல, அந்த ஷோவை கோஸ்ட் பண்ற ஹோஸ்டையும் தான். சரிங்களா? எப்படி அந்த போட்டியாளர்களுக்கு அதுக்கப்புறம் தான் அவங்க சினிமாவில் நடிக்கணும், வாய்ப்புகள் கிடைக்கணும், இதெல்லாம் மக்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா மக்கள் சப்போர்ட் இருந்தா தான் பட வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு இப்ப மாயா கூட மக்களால் கழுவி ஊத்தப்பட்டாங்க, பூர்ணிமா கழுவி ஊத்தப்பட்டாங்க. ஆனா இப்ப காசை கொடுத்து அந்த படம் வருது இந்த படம் வருதுன்னு போஸ்டர் கூட வந்துச்சு, படம் வந்துச்சா? இல்ல, இருக்கிற இடமே தெரியல. என்ன பண்ணாலும் அவுட்டு, கதை முடிஞ்சு. ஜூலி அவர்கள் சீசன் ஒன் ஜூலி அவர்களுக்கு அஞ்சு வருஷம் நெகட்டிவிட்டி இருந்துச்சு, எந்த படமும் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. அப்படி படம் வந்தாலும் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. சரியா? ஏன் பிபி அல்டிமேட்டுக்குள்ள போய் ஒரு நல்ல பேர் ஒன்று எடுத்தாங்க, அதுக்கப்புறமாவது வாய்ப்புகள் ஏதாவது வெளியில வந்துச்சா? சக்சஸ்ஃபுல்லா ஆக முடிஞ்சுதா? இருந்ததை விட நல்லா இருக்க முடிஞ்சுதா? இல்ல இல்ல. பட் அந்த அஞ்சு வருஷம் இந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சம் கொஞ்சமா போக்கிட்டாங்க. ஆனாலும் இன்னும் ஜொலிக்க ஜொலிக்க வந்து முடியல. சரியா? அதே மாதிரி தான் இந்த போட்டியாளர்களுக்கு மட்டுமில்ல, மக்கள் ஒருத்தரங்களை கணிப்பது அந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்டையும் தான். சரிங்களா? இதை வந்து எல்லாரும் உணர்ந்து செயற்பட்டா நல்லா இருக்கும். ஏன்னா நல்ல நடிகர், நல்ல மனிதர், நல்ல திறமையான ஒருத்தர் வந்து சில சௌந்தர்யா போன்ற நபர்களுக்காக சில பேரோட செல்வாக்கு, சில பேரோட தடைகள், நீ வந்து இதை பண்ணக்கூடாது, நீ வந்து இதை கேட்கக்கூடாது, இதெல்லாம் கேட்காதீங்க, இதை பிறகு கேட்போம் பிறகு கேட்போம் அப்படின்னு அவங்க பண்ற விடயங்களால இவங்க வந்து பண்ணைக்குள்ள இவங்களுடைய நன்மதிப்பு மக்களிடம் இல்லாம போகுது. அதை வந்து நடத்துறவங்க, நான் Vijay Sethupathi அண்ணா அவர்களை தான் சொல்றேன், நடத்துறவங்க வந்து புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றது பெரிய ரிக்வெஸ்ட். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராணவ் அவர்கள் சௌந்தர்யாவோட கேவலமான முகத்தை கிழித்து கிழித்து போட்டிருக்காரு. அந்த அம்மாவோட பிளான் என்ன அப்படின்றது உடனே அந்த அம்மாவுக்கு டென்ஷன் ஆயிட்டு உடனே அந்த அம்மா பேசின வார்த்தைகள் இந்த வீடியோல பார்க்க போறது. ராணவ் எப்படி வந்து சௌந்தர்யாவோட முகத்தை கிழித்தாரு அப்படின்றது. அடுத்தது இந்த சௌந்தர்யா இதுவரைக்கும் பண்ண எந்த விடயத்தையும் மக்கள் செல்வன் கேட்கவில்லை, அது வந்து இந்த வாரம் கேட்கப்படணும் என்பது மக்களோட குரல். அடுத்தது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் ஒண்ணு, பிக் பாஸ்ல இப்போ போன வீக் நடந்தது, அந்த போன வீக்கே பேசி முடிச்சாச்சு, அப்ப அதுக்கு பிறகு பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல இல்ல, சத்தியமா இல்ல, எந்த சீசன்லயுமே இல்ல. ஒரு நபருடைய கேரக்டர் வந்து அவங்க அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள முதலாவது நாள்ல இருந்து நூறாவது நாள் பண்ற விடயங்கள் எல்லாம் தொகுத்துத்தான் அந்த நபரோட கேரக்டர் வந்து பார்க்கப்படுது. சரியா? அப்ப மக்கள் செல்வன் அவர்கள் வந்து சில விடயங்கள் இப்ப ஒரு Kurumpadam மக்கள் போட்டிருந்தாங்க, அவருக்கு பார்த்தேன். என்ன அப்படின்னா அவர் வந்து அந்த வீக்ல நடக்கிறத மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விடயத்துல சொல்லிட்டாரு. அது போன வாரம் முடிஞ்சது, அது அப்ப முடிஞ்சல, இந்த வாரம் பேசுங்க அப்படின்னாரு. அப்படின்னு இல்ல, ஒருத்தருடைய கேரக்டர் அந்த அஞ்சு வீக்கு ஆறாவது வீக் நீங்க வந்து ஹோஸ்ட் பண்றீங்கன்னா அந்த ஆறு வீக்குமே அவங்க எல்லாம் பண்ணதப்ப வச்சுதான் நீங்க பேசணும். ஸோ அது என்ன கதை அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். சரிங்களா?
ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ராணவுக்கு நடக்கிற கொடுமைகளை பார்க்கக்குள்ள சத்தியமா ரத்தம் கொதிக்குது. ராணவுக்கு மட்டும் இல்ல, முக்கியமா ராணவுக்கு மற்றும் இதற்கு முதல் வந்து தகுதியான நபர்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கல, பாராட்டு கிடைக்க வேண்டிய நபர்களுக்கு பாராட்டு கிடைக்கல. ஏன்னா தகுதி இல்லாத நபர்கள், சௌந்தர்யா போன்ற நபர்களுக்கு வந்து அது வந்து அப்படியே வாங்கப்படுது, விலைக்கு வாங்கப்படுது. இப்ப ஒரு பத்தாவது ஃபெயில் விட்டு ஒருத்தன் டாக்டர் ஆனான்னா அங்க எம்பசி படிக்க படிச்சவன் வந்து அந்த இடம் இல்லாம போகுது. அதே மாதிரி தான் இந்த சௌந்தர்யா, சரியா? அப்ப இங்க ராணவ் வந்து அழகா சொன்னார், அவங்களுடைய ஃபேக்னஸை பத்தி சொன்னாரு. ஸோ இன்னைக்கு அந்த ஒரு கிளாஸ்ல வந்து சொன்னாரு, சௌந்தர்யா வந்து முதல் ரெண்டு வாரம் நல்லவங்க மாதிரி நடிச்சு போட்டு மக்களிடம் வந்து இதுதான் நான் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு செஞ்சு போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட ரியல் ஃபேஸ் வருது அப்படின்னு அவர் உண்மையைத்தான் சொன்னார். இது பக்கா ப்ரீ பிளானட். சௌந்தர்யாவோட ஒரு ஒரு வருட பிளான். சௌந்தர்யாவோட அத்தனை பிஆர் டீமும் விலைக்கு வாங்கியிருக்காங்க, சரியா? அண்ட் உள்ளுக்குள்ள போவைக்குள்ளே அவங்களுக்கு ஒரு போலி, அவங்களோட சில பேர் அவங்கள பேர் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டேன், இவங்கெல்லாம் பல பேர் அடக்கி இருக்காங்க, பல பேர் ஒதுக்கி வச்சிருக்காங்க, இவங்களை யாரும் ஒதுக்கல, பணத்திமிர் பிடிச்சவங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேர் நிறைய விடயங்கள் சொல்றாங்க இவங்களுக்கு தெரிஞ்சவங்க. பட் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, பிக் பாஸ்லேயே அவங்கள பார்த்தாச்சு இல்ல. ஸோ அப்ப ஒரு போலியான ஒரு ஸ்டோரி ஒன்று, இந்த கடந்து வந்த கதை பாதைகள் ஒரு கதைன்னு சொன்னாங்கல்ல, பெங்காலி படத்தோட கதை, அப்படி நிறைய விடயங்கள் போய் அப்ப அது பார்க்குற மக்களுக்கு தெரியுது. பல மக்கள் இந்த bigg boss eight Tamil வறுக்க காரணம் சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட பிஆர் டீம். அப்ப வந்து ராணா வந்து அடிச்சு உடைச்சிட்டாரு. அப்ப இந்த மாக்கு உடனே கோவம் வந்துட்டு, மக்கே உட்காரு, வாய மூடு அப்படின்ற மாதிரி. ஸோ மக்கள் இதுக்கு வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு ஒரு Kurumpadam பண்ணு, நீங்க சத்யா அவர்களை வந்து இப்ப அன்எஜுகேட்டட்ன்றது சொல்றது தப்பு அப்படின்னு எல்லாம் நீங்க சொன்னீங்க சேதுபதி சார். இப்ப வந்து இப்ப இப்ப இந்த அம்மா மக்கு உட்காரு, அவனை வெளியில அனுப்புன்னு நேத்து சொன்னது, அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவரை நாமினேட் பண்ணிக்கல, ராணவை நாமினேட் பண்ணிக்க அவங்க பண்ண ஒரு ஏதோ ஒரு குப்பையை பாக்குற மாதிரி பாக்குறாங்க. இதெல்லாம் எந்த கணக்குல சேதுபதி சார் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா மக்கள் வந்து Vijay Sethupathi அவர்களை தான் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா மக்களின் பிரதிநிதி அப்படின்னு மக்களோட கேள்விகளை கேட்கறதா உங்களுக்கு வேலை. ஐம்பது கோடி சம்பளம் நினைக்கிறேன். அப்ப அது வந்து நீங்க மக்கள் பேசுறது மக்களுடைய ஒப்பீனியன், பிஆர் டீமோட ஒப்பீனியன் இல்ல, சரியா? சௌந்தர்யாவுக்கு வேலை செய்யறவர்களோட ஒப்பீனியன் இல்ல, மக்களோட ஒப்பீனியன், மக்களுடைய குரலை நீங்க கேட்கணும் என்றதான் உங்களுக்கு வீக்கெண்ட்ல வேலை. அதை நீங்க இது வரைக்குமே முதல் ரெண்டு வீக் நல்லா பண்ணீங்க. ஆனா தர்ஷா குப்தாவை வச்சு செஞ்சீங்க. ஏன் சௌந்தர்யா நீங்க வச்சு செய்ய வேண்டியவங்களை செய்யல? ஏன்னா அதிகாரம் அவங்ககிட்ட இருக்கு, பணம் இருக்கு அப்படின்ற பயமான்றது மக்களோட கேள்வி. மக்கள் உங்களுக்கு Kurumpadam போடுறாங்க. ஸோ இது மக்களோட கேள்வி என்னன்னா, இவ்வளவு அநியாயம் அட்டுழியம் பண்ண ரவுடி பொம்பளை மாதிரி அந்த அம்மா படுத்திருக்கு, கேவலமா படுத்திருக்கு, இதெல்லாம் தப்பான விடயங்கள். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குறாங்க. அப்ப அது அசிங்கமா தான் இருந்துச்சு. அந்த அம்மா பண்ணது முழுக்க முழுக்க அசிங்கமா இருந்துச்சு. அந்த விடயமா இருக்கட்டும், அந்த லவ் மேட்டர் ஒண்ணு, ஆ ஃபர்ஸ்ட் விஷாலுக்கு ஏதோ ட்ரை பண்ணிச்சு, அதுக்கப்புறம் ஜெஃப்ரியோட, இப்ப வந்து ராயனோட. என்ன இது? இது ஒரு ஃபேமிலி ஷோ இல்ல. அப்ப என்னத்த பண்றாங்க? இவ அவங்களோட பிஆர் டீம் வந்து கனெக்ட் பண்றது, விஷாலோட காதல், ஜெஃப்ரி கூட காதல், இப்ப ராயனோட. ஏன்டா வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு? சத்தியமா ஆ, இது இதுதான் சௌந்தர்யாவுக்கு வேணுமா? வா, இப்ப இன்னொருத்தன் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தா அவன் கூட சேர்த்து வச்சு போடுறது. வா, ஏன்னா இந்த சௌந்தர்யா அதைத்தானே பண்ணுது. ஒவ்வொரு வீக்கெண்டுமே யாருக்கு கிளாப் நடக்குதோ அதோட சௌந்தர்யா போய் இணைஞ்சிருவாங்க. சௌந்தர்யாவும் ஜாக்லினும் இதைத்தான் பண்றாங்க. இந்த வீக்கெண்ட் வந்து மக்கள் செல்வன் வந்து ராணா கிட்ட கொஞ்சம் வேற மாதிரி நடந்துக்கிட்டார்ல, அதனால இந்த அம்மா அவரை வச்சு செய்யறாங்க போல இருக்கு. சரி சரி, அப்படி மக்கள் வந்து இந்த சௌந்தர்யாவுக்கு கடந்த ஒரு முதலாவது வாரத்திலிருந்து இப்ப வரைக்கும் அவங்க பண்ண கேவலமான பல விடயங்கள் கேட்கல, பொய்யான விடயங்கள் கேட்கல, அவங்க பேசின வார்த்தைகள் அசிங்கமான வார்த்தைகள் கேட்கல. இதெல்லாம் இந்த வாரம் வந்து மக்களை எங்க வரைக்கும் வெடிக்க வச்சிருக்குன்னா ராணவ்கிட்ட அவங்க பண்ணது. ஃபர்ஸ்ட் திங்கட்கிழமை ராணவ் ஏதோ ஒரு குப்பையை பாக்குற மாதிரி பாக்குறாங்க, அவங்களோட பாடி லாங்குவேஜ். அதுக்கப்புறம் நேத்து பேசின வார்த்தைகள், அவன் அவனுக்கு ஒன்றும் புரியல, அவனை வெளியில அனுப்பு, அவனுக்கு ஏன் சப்போர்ட் பண்றீங்க, அவனுக்கு ஏன் சொல்லி கொடுக்குறீங்க, அவனுக்கு ஒன்றும் புரியாது. அப்புறம் இன்னைக்கு லைவ்ல மக்கு உட்காரு, அதுக்கு அதுக்கு என்ன தெரியும் அப்படியான வார்த்தைகள். ஸோ அப்ப இது எல்லாமே சௌந்தர்யாக்கு மட்டும் ஒரு அழுக்கா இல்ல, Vijay Sethupathi அண்ணா உங்களுக்கு தான் ஒரு அழுக்கா இருக்கு. ஏன்னா நீங்க அந்த அழுக்குக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் மக்களோட பார்வை இருக்கு. தயவு செய்து இது வரைக்கும் தப்பே பண்ணாத முத்துக்குமரனை பாய்ஸ் டீமை வச்சு செஞ்சீங்க. இந்த வாட்டியாவது தயவு செய்து இதை கேளுங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய படங்கள் வந்து மக்கள் மத்தியில இந்த இந்த எதிர்ப்பு உங்கள் படங்கள் மீது சத்தியமா வரும். இந்தியன் பாகம் ரெண்டு படுதோல்வி அடைந்ததுக்கு காரணம் பிரதீப் அண்ணனுக்கு கமல்ஹாசன் அவர்கள் பண்ண துரோகம், சரிங்களா? அந்த பிக் பாஸ் செவன் தமிழ் அவர் கேட்க வேண்டியதை பண்ணல, மாயாக்கு அவர் தூக்குன சொம்பு, அதே சொம்பத்தான் நீங்க வந்து இப்ப சௌந்தர்யாவுக்கு வேற ஒரு ஸ்டைல தூக்கி கொண்டிருக்கீங்க. இது மாறணும்னா இப்பயே வெளுத்துக் கொள்ளுங்கள். இது மக்கள் Vijay Sethupathi அவர்களுக்கு போடுற குறும்படம். ராணவ் அவர்கள் சௌந்தர்யாவோட முகத்திரையை இன்று கிழித்திருந்தாரு. முத்துக்குமரன் முதலே கிழிச்சிட்டாரு, இப்ப ராணவ் கிழிச்சிருக்காரு. சோ தயவு செய்து Vijay Sethupathi அண்ணா அவர்களே, தயவு செய்து இந்த வீக்கெண்ட் சௌந்தர்யாவை தோலுறீங்க. இது மக்களோட விருப்பம், மக்களோட குரல். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.